கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
அனைவருக்கும் வணக்கம். சத்தியதர்ஷன் என்று சொல்லக்கூடிய இந்த அகவிழிப்பு பயிற்சி குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு உள்ளார்ந்த இந்த அறிவாற்றலை மேம்படுத்தும் பொருட்டு பல நிலைகளில் இந்த பயிற்சியானது அளிக்கப்பட்டது. இதன் மூலமாக நூற்றுக்கணக்கான குழந்தைகள் இந்த அகவிழிப்பு பெற்று அதன் மூலமாக கண்ணை கட்டிக்கொண்டே எழுதுவது, வரைவது, படிப்பது என பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த குழந்தைகளுக்கான ஒரு விருது வழங்கக்கூடிய நிகழ்வு தான் இன்றைய தினம் நடக்கவிருக்கிறது. விருது என்றால் என்ன என்றால் ஏதோ ஒரு கேடயத்தையோ ஒரு மெடலையோ கொடுப்பதற்கு பதிலாக ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் வெள்ளி பதக்கமானது இன்றைய தினம் வழங்கப்பட்டது. இந்த குழந்தைகள் எல்லாம் கடந்த ஆறு மாதங்களாக காலை ஆறு மணிக்கே எழுந்து இருபது நிமிடம் உடற்பயிற்சி செய்தல், யோக பயிற்சிகள் செய்தல், சூரிய நமஸ்காரம் மற்றும் வள்ளலாரினுடைய தியான பயிற்சி என பல பயிற்சிகளை செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இந்த குழந்தைகள் ஒருவரும் துரித உணவுகள் என்று சொல்லக்கூடிய இந்த ஜங்க் ஃபுட் எதையும் சாப்பிட மாட்டாங்க. தேவையில்லாமல் செல்ஃபோன்ஸ், கேம்ஸ், டிவி இதில் நேரத்தை வீண் பொழுது போக்காமல் பல பல விஷயங்களை தங்களுக்குள் இருக்கக்கூடிய உள்ளார்ந்த ஆற்றலை வெளிவரும் பொருட்டு பல விஷயங்களை செய்திருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த குழந்தைகளை ஊக்குவிக்கும் பொருட்டு இந்த இன்றைக்கு இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து, ஏன்னா கிட்டத்தட்ட இந்த ஆறு மாத பயிற்சியும் முழுக்க முழுக்க ஆன்லைனிலேயே நடத்தப்பட்ட ஒரு பயிற்சி. இன்றைய தினம்தான் இந்த குழந்தைகள் முதல் முறையாக என்னை பார்க்கிறார்கள். நானும் அந்த குழந்தைகளை பார்க்கக்கூடிய ஒரு அற்புத நிகழ்ச்சியானது நடக்கவிருக்கிறது. இதுல என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இது நம்ப முடியாத ஒண்ணு, யாருமே நம்ப மாட்டாங்க. அது எப்படி ரெண்டு கண்ணு இருக்குது, ரெண்டு கண்ணையும் நான் மூடிடுறேன், கட்டிடுறேன், கண்ணை கட்டினாலும் கண்ணு தெரியும். இது எப்படி சாத்தியமில்லாத ஒண்ணு? கண்ணோட வேலையே பார்க்கறது தான். இதான் கேமராவா இருக்கு நம்ம உடம்புக்கு.
இந்த கண்ணை கட்டியும் ஒருத்தன் பார்க்க முடியுதுன்னா எப்படி பார்க்கறான், எங்கிருந்து பார்க்கறான்? ஒருவேளை இந்த கண்ணோட சந்தில பார்க்கறானோ? எல்லாரும் அப்படிதான் என்ன நினைப்பாங்க, அந்த கண்ணோட ரெண்டு கண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு சந்து இருக்குங்க, அது வழியே தாங்க பார்க்கறான்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ.
பொறுமையா பண்ணுமா, சத்தமா சொல்லு.
Saudi Arabia Riyadh, Morocco Rabat, Peru Lima, United Arab Emirates Abu Dhabi, New Zealand Wellington, Australia Canberra.
ஆ கேட்கலாமா? பா தேம்புகழ் படிச்சில கண்ணை கட்டி நீ தானே படிச்சா? நீ தானே படிச்சா? யார் படிச்சா?
ம்
நீ தானம்மா படிச்ச?
எஸ்.
கண்ணை திறந்து படிச்ச, கண்ணை மூடி படிச்சியா?
கண்ணை மூடி படித்தேன்.
கண்ணை மூடி படிச்ச. கண்ணை மூடி எப்படி படிக்க முடியுது? தெரியுதா தெரியலையா?
தெரியல.
தெரியல. ஆனா எப்படி படிச்ச? தெரியலன்னா தெரியலன்னு தானே சொல்லணும். இப்ப இத்தனை கண்ட்ரி ஃபிளாக் சொல்ற, மேப் வைக்கிற, எப்படி வச்ச?
ம் ப்ராக்டிஸ் பண்ணேன்.
சரி, இப்ப ஐபேடே போட வேண்டாம், கலர் பால்ஸ் கொடுக்க சொல்றேன்.
ம் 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 ம்
சும்மா கண்ணை மூடிக்கோ. நாங்கள் இத்தனை பேர் என்ன பண்றோம், உன்னை பார்க்குறோம், நீ ஏதாவது கண்ணை திறந்து பார்க்குறியான்னு பாருங்க, பார்க்கலாம்.
ம்
எங்கேயாவது கண்ணை திறந்து பார்க்குறாளா, ஏதாவது தெரியுதான்னு நீங்கள் பார்த்துக்குங்க. சரியா? பால் கொடுக்கட்டாமா? இந்தாம்மா.
எல்லோ.
எல்லோ கரெக்டுங்களா?
ம்
Good. Ah,
Pink.
pink, very good. ம்
Orange.
orange, very good.
Green.
Green, good, very good. ஓகேம்மா, thank you. இல்லாத ஒன்று இவங்க கிட்ட இருக்கு அப்படின்னு தெரியுது. இது மனித தரத்தில் வர்றப்ப தான் இவ்வளோ பிரச்சனை. நம்ம இந்த படைப்பினத்தில் ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவா வர வரைக்கும் இவ்வளோ சந்தேகமே இல்லை. ஏன்னா இதே வேலையை ஒரு நாய் செய்யுதுன்னு வைங்க, அது கவர்மெண்ட்ல என்ன பண்ணுறான், கவர்மெண்ட்டே தத்தெடுத்து அதுக்கு ஒரு தனியாக ஒரு டீம் போட்டு அந்த நாய் சொல்கிறத நூறு பேர் கேட்குறான். அதுக்கு ஒரு ஸ்குவாட் டீம் இருக்குது, நாய் பின்னாடியே ஓடுவான், நாய்க்கு தான் அறிவு ஜாஸ்தின்னு. ஆனால் இதையே ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை செய்யும்போது நம்முடைய அறிவானது பல விதங்கள்ல சந்தேகப்படுது. இது உண்மையா பொய்யா, இப்படியெல்லாம் முடியுமா? இதுல என்ன ஒரு சட்ட சிக்கல்னா, ஒரு நாளைக்கு மூணு வேளை சாமி கும்பிட்றேன், ஆறு முறை பல்லு துலக்கிறேன், எனக்கு தெரியாதது இவனுக்கு தெரிஞ்சிருமா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துடும். இந்த குழந்தைகள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இஎஸ்பின்னு சொல்லக்கூடிய இது ஒரு சாதாரண ஒரு எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சென்ஸ் வந்து இஎஸ்பி அப்படிங்கிற பேர்ல வரும். உதாரணத்துக்கு இந்த மூளை இருக்குன்னு வைங்களேன், எல்லா மூளையும் வந்து ஒவ்வொரு விதமான தனித்துவமான படைப்பாக உருவாகியிருக்கு. இதில் இந்த மனித மூளைக்கு மட்டும்தான் ஐந்து அறிவை கடந்து ஆறாவது அறிவான ஒன்று விளக்கம் விளக்கம் ஆயிருக்கு மனித குலத்திலேயே. இது வரைக்கும் வந்த இனங்கள்லேயே ஜீவராசிகளே மனிதன் தான். சரி, அப்போ ரெண்டு காலு ஒரு தலை கண்ணு எல்லாம் வந்துருச்சு. இதுக்கு அடுத்து என்ன வரும், அடுத்து என்ன வளருவான் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூளையினுடைய வியாபகம் தான் ஆயிருக்கு. அதான் மனம், மைண்டுங்கிற ஒன்று ஆயிருக்கு. மைண்டிலிருந்து பார்த்தீங்கன்னா இது சென்சஸ்ல வந்து இஎஸ்பியாக வேலை செய்யுது. இது வந்து எல்லோருக்கும் சாத்தியமான ஒன்று, எல்லோருக்குமே சாத்தியம். ஆனால் இந்த மனம் என்ற ஒன்று டாமினண்ட்டாக வேலை செய்யும் போது அந்த மன மனம் ரொம்ப டாமினண்ட்டாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும் தெரியுங்களா? பதட்டம் வரும், பயம் வரும். இதே குழந்தைங்க கொஞ்சம் நம்ம பயமுறுத்துகிறோம், பதட்டப்பட வைக்கிறோம், புதுசாக ஒரு ஸ்டேஜ் வருது, யாருன்னே தெரியாத ஒருத்தங்கிட்ட போகிறாங்க, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறாங்கன்னா சொல்ல மாட்டாங்க. என்னங்க நேற்று வீட்டில தான் நல்லா சொன்னான், இன்னைக்கு இங்கே வந்தோன்னு சொல்ல மாட்டேங்கிறான், ஏன் சொல்ல மாட்டேங்கிறான்? ஏன்னா அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி எல்லா நேரங்கள்லையும் ஒரே மாதிரி இருக்காது. அது பை ப்ராக்டிஸில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். போன வாரமெல்லாம் சொன்னாங்க, போன மாதம் சொன்னாங்க, எக்ஸாம் வந்துச்சுங்க போயிடுச்சுங்க. ஒரு எக்ஸாம் போதும். அந்த ஸ்ட்ரெஸ் வந்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா இவனை எங்கேயும் நாம் டீவியேட் பண்ண விடாமல் படி படி படினோம்னா போயிடும். அப்போ இது வந்துட்டு வந்துட்டு போகுது. அப்போ என்ன அர்த்தம்? இங்கே ஒன்று இருக்கு, அங்கே நான் ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தேன்னா என்னால் பார்க்க முடியுது. அப்போ எப்போ நான் ஃபோக்கஸ் பண்ணுறனோ அப்போல்லாம் என்ன பண்ண முடியுது, என்னால் ஷார்ப்பாக வச்சுக்க முடியுது. அப்போ எவ்வளவுக்கு எவ்வளோ ஒரு குழந்தைகிட்ட இது ஷார்ப்பாக இருக்கோ அந்த அளவுக்கு மெமரி பவர் இருக்கும். யார் ஒருத்தர் இருபது வயசுலயே நாற்பது வயசுல நான் என்னென்ன தப்பு பண்ணிட்டேன் இதெல்லாம் சரி பண்ணணும்னு நினைக்கிறேன் பார்த்தீங்களா, அதை சரி பண்ணாம இப்பவே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு சரியான ட்ராக்ல போறான்னா அவனுக்கு இருபது வருஷம் மிச்சம். அப்ப என்ன ஆயிடும் இந்த குழந்தைங்களுக்கு? இந்த கால விரயத்தை தடுத்து இது இது படிக்கிறதுக்கான நேரம், இந்த காலத்தை படிச்சோம்னா நம்ம வாழ்க்கை நல்லாகும்னு சொல்லி சரியான ட்ராக், அதான் பேரண்ட்ஸோட கடமை. அதை மட்டும் உருவாக்கி கொடுத்துட்டிங்கன்னா இந்த நேரத்தை பயன்படுத்திட்டாவே முப்பது வயசு நாற்பது வயசுங்கிறப்ப அவன் உலகியல்ல என்னென்ன பொருளாதாரத்தை சம்பாதிக்க எல்லாம் முடிச்சிருவாங்க.
அவன் அதுக்கப்புறம் நாற்பது வயசுக்கு அப்புறம் தாங்க எனக்கு உலகமே என்னன்னு தெரிஞ்சுது. பத்து வருஷமா படிச்சுட்டு என்ன நிறைய பேர் ஏமாத்திட்டாங்க. தொழில்னா என்னன்னு கத்துக்கிறதுக்கு ஒரு பத்து வருஷங்க, குடும்பம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு இருபது வருஷங்க. அறுபது வயசுக்கு அப்புறம் அவன் என்ன என்ன பண்ண போறான்? என்னம்மா பண்ணுவான் அறுபது வயசுக்கு அப்புறம்? பேரன் பேத்திங்களை எடுத்துட்டு நான் பாட்டுக்கு ஜாலியாக இல்லை என்ன மாதிரியே எல்லாத்தையும் அனுப்புவேன். அப்போ ஒரே ரொட்டீன்ஸ் அந்த செயின்லேயே சுற்றிக்கிட்டே இருக்கிறோம். அதை தான் வள்ளலார் என்ன சொல்றாரு, காலம் மிகவும் குறைவாக இருக்கிறது, உடனே வாருங்கள் உடனே வாருங்கள் சொன்னதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மூளை வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இதில் இருக்கிறத நம்ம வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா நாம் காலத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இருக்கிற காலம் தான் அது குறைவான காலம்ங்கிறாரு. அதுவும் மூச்சு தான் கணக்கு. இன்னைக்கு நைன்டி பர்சன்டேஜ் எல்லா குழந்தைகளுக்கும் எக்ஸ்கிரீஷன் சரியாக நடக்கிறது இல்லை. Because of the food. அவன் சாப்பிட்ற உணவு முறையினாலே எக்ஸ்கிரீஷன் நடக்காது. இந்த மலச்சிக்கல் வந்துச்சு சரியா அவன் டெய்லி மோஷன் போல அப்படின்னு அந்த ஒரு விஷயம் என்ன ஆகும், மாந்தத்தை உண்டாக்கும். மாந்தம்னு என்ன தெரியுங்களா? திடீர் திடீர்னு ஹைப்பர் மாதிரி குதிப்பான், திடீர்னு சோர்வா இருப்பான், திடீர்னு ஆக்டிவா இருப்பான், திடீர்னு லோவா இருப்பான், திடீர்னு நல்லா படிப்பான், அவனா படிப்பான் படிச்சா, இல்லைன்னா புக்கையே தொட மாட்டான். இந்த இம்பேலன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அதை எப்படி கண்டுபிடிப்பீங்க? அவன் பிசிக்கல் ஆக்டிவிட்டியில கண்டுபிடிப்பீங்க. இப்போ பிரச்சனை எங்க இருக்கு? பிரச்சனை அவனுக்குள்ள பாடியில எக்ஸ்கிரீஷன் நடக்கல. எக்ஸ்கிரீஷன் நடக்கலைன்னா மைண்ட் அஃபெக்ட் ஆகும். டீச்சர் அவன் டீச்சர் அவன்மா. அதே டீச்சர் ஒரு நாளைக்கு கூப்பிட்டு ரெண்டு அப்பா அப்படி ஏதாவது திட்டாங்கன்னு வைய, டீச்சரா வாழ்க்கையில ஆவிர அப்படியே மாறிடுது. அப்போ இம்ப்ரெஷன், நாம கிரியேட் பண்ற இம்ப்ரெஷன் தான். அந்த குழந்தைக்குள்ள நம்ம எதை விதைக்கிறோமோ அப்படி களிமண் மாதிரி நம்ம எப்படி வேணா பிடிச்சிக்கலாம். இன்னைக்கு குருகுல கல்வியிலெல்லாம் இவன் ஒரு வருஷத்தை படிக்கிறத அவன் மூணு மாசத்துல தட்டி போட்டு அடுத்து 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 கலைகள் போயிடுவான். வில் ஏறுவான், அறுபத்தி நாலு கலைங்கிறான், வில் ஏறுறான், அம்பு விடுறான், குதிரை ஏறுறான். ஒரு வருஷத்துக்குள்ள முடிக்கணும், ரெண்டு வருஷத்துக்குள்ள முடிக்கணும். சப்ஜெக்ட் ரொம்ப அதிகம், டைம் கம்மி, மைண்ட் அடாப்ட் ஆச்சு. இன்னைக்கு வாங்கினோடனே புக்கு வாங்கிடுறான். ஆ தமிழ் இத்தனை பக்கமா, அடேங்கப்பா ஒரு வருஷம் டைம் இருக்கு, எடுத்து வை. இங்கிலீஷ் அதுக்குன்னு ஒரு ஒன்றரை வருஷம் டைம், வாழ்நாள் முழுக்க இங்கிலீஷ் படிச்சுட்டே தான் இருக்கணும், படிச்சு முடிக்க முடியாது. அவனே முடிவு பண்ணிடுறான். அப்புறம் என்னதான் திருப்பி திருப்பி எடுத்தாலும் அது ஏறாது. காரணம் என்ன? டியூரேஷன். அந்த டியூரேஷனை கொடுத்து இந்த மைண்டு வந்து எப்படி நம்ம ட்ரெயின் பண்ணுறோமோ அதே மாதிரி ஆகிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அவனுக்குள்ள உன்னால் முடியும்டா, மோட்டிவேஷன் ஒன்று தான் என் வேலை. உன்னால் முடியும், உனக்கு என்ன பிடிச்சிருக்கு பண்ணு, அதுக்கு எல்லா விதமான சப்போர்ட்டும் பண்ணுறோம், அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை.
ஃபோக்கஸ்டு மைண்டில் இருக்கானா, உள்ளுக்குள்ள உணவு. அதனால தான் திரும்ப திரும்ப நான் என்ன சொல்கிறேன், உணவு முறை, சரியான உணவு முறையை குழந்தைங்களுக்கு கொடுங்க. எதுக்கு இந்த தூதுவளை, வல்லாரை, மூலிகைகளை பற்றி இவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டே இருக்கோம்னா, நீங்கள் டெய்லி கொடுத்து பழகிட்டிங்கன்னா இன்றைக்கி உலகத்தில் நீங்கள் தலைகீழாக நின்னாலும் ஆரோக்கியமான உணவு கிடைக்காது. ஏழு ஏழு கிரகத்துக்கு போனாலும் கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுறது? சாப்பிட்டு தான் ஆகணும். இதுக்கான விஷ முறிவுகள் தான் இந்த இந்த மூலிகைகள். டெய்லி டீடாக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டீடாக்ஸ் ஆகும். ஆக ஆகவே ஆரோக்கியங்கிறது வந்துடும். ஸோ ஆரோக்கியம் வந்துருச்சு. கமிட்மெண்ட், சரியான கமிட்மெண்ட். என்ன அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட், ஓகே இதை பண்ணிட்டியா, அடுத்து என்ன பண்ண போகிற, ஒரு டார்கெட். ஸோ அதுக்காகத்தான் என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, இந்த கின்னஸ் ரெக்கார்டுக்கு இது வரைக்கும் நாலு குழந்தைங்களை அனுப்பியிருக்கோம். அவன் ஒவ்வொருத்தனும் பார்த்தீங்கன்னா அவன் பண்ணுறதுலையே ஒருத்தன் இது பண்ணுறானா, இது பிடிச்சிருக்கா, அதை ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஒரு வீடியோவை ஷூட் பண்ணி நீங்களே பண்ணலாம், உனக்கு இதை அனுப்பு. நிறைய பேர் பண்ணுறாங்க. இன்றைக்கி உலக நாடுகளில், மேலை நாடுகள் அவன் வேலையே இதுதான். ரெண்டு வயசு மூணு வயசுல என்ன பண்ணுறான், மோட்டிவேட் பண்ணி பண்ணுறான். இதை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி பாரு அந்த குழந்தைங்களாம் பண்ணிட்டாங்க, நீ என்ன என்ன பண்ணாமே இருக்க அப்படின்னா அவ்வளோதான். அவன் பண்ணுறதும் பண்ண மாட்டான். சாப்பிட்டு ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, பேசி பேசி அவனை ஒரு இட்லி கொண்டு வந்துட்டீங்களாடான்னு ஆயிடக்கூடாது. அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டை ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்கும்போது அவங்களா பண்ணுவாங்க. எதுவுமே அண்டர் the compulsion வராது. குழந்தைங்க நான்வெஜ் சாப்பிட்றாங்களா, எதிர்க்காதீங்க, போட்டு சாப்பிடாத, போட்டு திட்டி ஃப்ரீயாக விட்டுருங்கிறேன். ஏன்னா அவங்களா வருவாங்க. It will take some time, எடுக்கட்டும். ஏன்னா சாத்வீகமான பயிற்சி பண்ணுறான், சாத்வீகமான உணவு சாப்பிட்றான், சாத்வீகமாக மாறுவான். நீங்களாம் நான் சொன்ன உடனே ஒரே நைட்லேயே மாறினீங்க. எத்தனை பேர் மாறினீங்க? நானே மாறல. ஸோ முதல் முறையாக இந்த குழந்தைகளை, குழந்தைகள் என்னையும் நான் இந்த குழந்தைகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வானது இன்றைய தினம் நடந்தேறியது. ஸோ குழந்தைகளுக்கான ஒரு மாறுபட்ட ஒரு சூழல், இன்றைய கல்வி சூழலை கடந்து ஒரு மாறுபட்ட ஒரு சூழலை உருவாக்கி அவர்களுக்கான இந்த உள்ளார்ந்த ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கான இந்த அறிவுக்கண்ணை, அறிவுக்கண் என்றால் என்ன என்று கேட்கும்போது எல்லோருக்குமே கண் இருக்கிறது, மனிதர்களாகிய ஒவ்வொருக்குமே கண் இருக்கு. ஆனா இந்த கண் மூலமாக எல்லோராலையும் படிக்க முடியுதா அப்படின்னு கேட்டா, ஒரு ஆங்கில புத்தகத்தை எடுத்து கொடுக்கும்போது அந்த ஆங்கில அறிவு இருப்பவர்கள் அதை பார்த்து படிக்கலாம். ஆங்கில அறிவு இல்லாதவர்கள் கண்கள் இருந்த போதிலும் அதை படிக்க முடியாது. அப்ப இந்த ஊனக்கண்களால் எதையும் பார்க்க முடியுமே தவிர கிரகித்து மூளைக்கு சேர்க்க வேண்டு சேர்ப்பதற்கு அறிவுக்கண் என்று சொல்லக்கூடிய ஒரு கண் இருக்கிறது. அது புருவ மத்தியிலே விளங்குகிறது. அந்த புருவ மத்தியில் விளங்கக்கூடிய அறிவு கண்ணானது நல்ல முறையில் தூண்டப்படும் போது அதே கண் ஞானக்கண்ணாக மலர்கிறது. ஞானக்கண்ணாக மலரும் போது ஓதாமல் உணர்தல் என்று வள்ளல் பெருமானார் சொல்லுவார். அவர் எந்த பள்ளிக்கூடத்துலையும் போய் ஸ்கூல்ல உட்காந்துல பாடங்களை படிக்கல. இருந்த போதிலும் எவ்வாறு இது சாத்தியமானது என்றால், அந்த ஞான கண்ணானது அகவிழிப்பு பெறும்போது ஓதாது பல விஷயங்களை உணர முடியும். அதுதான் கிராப்சிங் பவர். இன்றைக்கு உலக நாடுகள்ல, மேலை நாடுகள்ல கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா பள்ளிகளிலும் இதெல்லாம் ஆரம்ப கட்ட பயிற்சிகளாகவே அவங்க என்ன பண்ணிடுறாங்க, கொடுத்துட்றாங்க. அப்படிப்பட்ட பயிற்சிகளை எல்லாம் மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்து சத் குழந்தைகள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த குழந்தைகள் உருவாகி இருக்கிறார்கள். ஆரோக்கியமான ஒரு தலைவர்களாக உருவாவார்கள் என்பது நிச்சயம். ஆகவே இது போன்ற ஒரு மாறுபட்ட சூழலை ஒவ்வொரு குழந்தைக்கும் உருவாக்கி அவர்களை அதற்குள் அனுப்பும்போது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற தெய்வ புலவர் வாக்குக்கேற்ப ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் போதே எல்லா விதமான ஆற்றல்களை உள்ளடக்கியே பிறக்கிறது. அப்படிப்பட்ட குழந்தைக்கு ஒரு நல்ல சூழலை உருவாக்கி தருவதுதான் நம்முடைய கடமையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலை கொடுக்கும்போது ஒவ்வொருவரும் நிச்சயமாக ஆகச்சிறந்த மனிதர்களாக சாதனையாக உருவார்கள் என்ற ஒரு ஆகச்சிறந்த ஒரு நம்பிக்கையோடு உங்கள் அனைவரிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.